எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே ஆரோக்கியமான அதே சமயம் நல்ல ருசியான ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூப்புக்கு நெஞ்செலும்பை வாங்கும்போது ரொம்ப முத்தலான ஆடா இருக்கக்கூடாதுங்க. இலசா பார்த்து வாங்குங்க. எலும்போட கொஞ்சமாவது கறி ஒட்டி இருக்கணுங்க. அப்போ தான் சூப்பு குடிக்கும்போது வாயில் அந்த கறி சிக்கி நல்லா இருக்கும். எலும்பு நல்ல வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்படி நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. நல்லா எலும்பை கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் சேர்த்து அது கூட ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போதும். கொஞ்சமாகவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு உப்பு, பாதி உப்பு இந்த வேகிறதுக்கு போட்டால் போதுமானது. ஒரே தடவை நம்ம தண்ணி வச்சுக்க போகிறோம். அதனால ஒன்றரை செம்பு வச்சுக்கோங்க. நம்ம விசில் பத்து வைக்க போகிறோம். அப்போ தண்ணி வற்றும். அதனால கூடுதலாகவே தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து அந்த எலும்போட படுற மாதிரி உப்பெல்லாம் படுற மாதிரி. இதில் வந்து குறிப்பாக நான் சொல்கிறது என்னென்னா, உப்பு அரை உப்பு போட்டுக்கோங்க. சூப்புக்கு வந்து ஜாஸ்தி நம்ம உப்பு போடக்கூடாது. குடிக்கையில் பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இது குக்கர் மூடியை போட்டு பத்து விசில் விடணுங்க. ஒரு அஞ்சு விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் விடுங்க. இன்னும் ஒரு அஞ்சு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்கங்க. ஒரே தடவை தான் நம்ம வேக வைக்க போகிறதுனால நல்லா பத்து விசில் வச்சா போதுமானது. கறி பஞ்சு போல் வெந்திருக்கணும். அந்த எலும்பெல்லாம் நம்ம வாயில் கடிக்கையில் மை மையாக போகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த பாருங்க, நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஸ்மூத்தாக இருக்கணும் கறி. எலும்பு நல்லா நொறுங்குற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டா தான் அந்த எலும்பில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் இறங்கி அந்த சூப்புக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் எடுத்திருக்கேன். சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இது மூணையும் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு நல்லா மலை மலன்னு பொரிய விடணுங்க. இந்த மண் சட்டியில் இந்த சூப்பு வைக்கையில் அதோட டேஸ்ட்டு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேங்க. சின்ன வெங்காயம் தான் நான் சேர்த்துக்குவேன் எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு. அதனால சின்ன வெங்காயம் கொஞ்சம், மூணே மூணு காரத்துக்காக பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்தை வந்து ரொம்ப நேரமாக கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் போதுமானது. அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கிட்டால் போதுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பதினஞ்சு நாள் ஃபுல்லு இருமல், சளி, காய்ச்சலுங்க, விடவே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக தெம்பே இல்லாமல் போயிடுச்சு எல்லாருக்கும். அப்போ மொதல் நாள் இஞ்சி பூண்டு அந்த தேங்காயெல்லாம் வச்சு நல்லா ஒரு கஞ்சி வச்சு கொடுத்தி அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் நல்லா ரசம் வச்சு கொடுத்தேன், பரவாயில்லாமல் இருந்துச்சு. நாலாவது நாள் போய் நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்து நல்லா சூப்பு வச்சு கொடுத்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. உடம்பு வலியெல்லாம் போய் இருமல், காய்ச்சல், இந்த சளிக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. இஞ்சி பூண்டு விழுது அது கொஞ்சம் தட்டி சேர்த்துருக்கி கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த சூப்பு குடித்ததுக்கு அப்புறம் தாங்க கொஞ்சம் உடம்புக்கு தெம்பு வந்துச்சு. அதனால கண்டிப்பாக நம்ம இந்த கால் வலி வலிக்கிறவங்க, உடம்பு வலிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சூப்பை வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லது.
இந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதுமானது. இப்போ கனிஞ்ச மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இதை சின்ன சின்னமாக நறுக்கி போடுங்க. இதையும் ரொம்ப நேரம் வதக்கணும்னு வேண்டாம். ஏன்னா இதை ஒரு கொதி விடையிலே தக்காளி நல்லா வெந்துடும். அந்த சாறு வந்து இந்த சூப்போட இறங்கையில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. முதல் தடவையாக மண் சட்டியில் இந்த சூப்பு வைக்கையில் டேஸ்ட்டே வித்தியாசமாக இருந்துச்சுங்க. எப்பயுமே நான் குக்கரில் தான் வைப்பேன். ஆனால் இந்த முறை வந்து மண்சட்டியில் வச்ச உடனே பிள்ளைகளே சொன்னிச்சுங்க, இந்த டேஸ்ட்டு என்னமோ வித்தியாசமாக இருக்குமா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே எலும்பு வேக வைக்கையில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். இது கூட ஒரு டீஸ்பூன், அதாவது சின்ன டீஸ்பூனில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூனு சீரகத்தூள், சோம்பு ஒரு டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனு எல்லாத்தையும் இதில் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி கொடுங்க. இந்த பொடியெல்லாம் போட்டு வதக்கையில் தீயை வந்து மிதமான தீயாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த ஆட்டு எலும்பு சூப்பை இது கூட அந்த தண்ணியை சேர்த்து எலும்பையும் சேர்த்து ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விட வேண்டாம். ஒரு அஞ்சு கொதி கொதிச்சா போதுமானது. அப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மரக்கரண்டி போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி கொடுங்க. மூடி போட்டு அஞ்சு கொதி கொதிக்க விட்டால் போதும். இந்த மாதிரி அளவுக்கு கொதிக்கணுங்க. இதுக்கு கொஞ்சம் தூக்கலாக மிளகுத்தூள் போடணும். ஏன்னா அந்த சளி இருமல் இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப நல்லது. அதனால நான் கொஞ்சம் மிளகு தூக்கலாகவே போட்டிருக்கேங்க. கடைசியாக போடணும். மிளகுத்தூள் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. கடைசியாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான நெஞ்செலும்பு சூப்பு ரெடிங்க. இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கணும். இந்த சளி இருக்க டயத்தில் அந்த மிளகு, சீரகம், இந்த இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.